தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான விடயத்தை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, பரந்தூர் பன்னாட்டு வானூர்தி நிலையம் அமைப்பதற்காக காஞ்சிபுரம் வட்டம் நெல்வாய் கிராமத்தில் 69.05 பரப்பலகு அளவிலான நிலத்தினையும், திருப்பெரும்புத்தூர் வட்டம் எடையர்பாக்கம் கிராமத்தில் 67.13 பரப்பலகு அளவிலான நிலத்தையும் கையகப்படுத்தும் அறிவிப்பாணையை வெளியிட்டுள்ள தமிழக அரசு அதனை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். பல்லாயிரக்கணக்கான குறுக்கம், அதாவது ஏக்கர், பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் அளவிலான வேளாண் நிலங்களை பாதிப்பதோடு சூழலியல் முதன்மைத்துவம் கொண்ட ஈர நிலங்களையும் அழித்துவிட்டு அமையவிருக்கும் பரந்தூர் பன்னாட்டு வானூர்தி நிலையமானது பொதுமக்களின் கடும் எதிர்ப்பின் மத்தியிலும் மக்களின் எண்ணங்களை புறந்தள்ளிவிட்டு ஒருமனதாக செயல்படுத்துவதாவது மக்களாட்சி கோட்பாட்டிற்கு நேர் எதிர் செயலாகும். மக்களவைத் தேர்தல் நெடுகிலும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிரானது போன்றும் விமர்சிப்பது போன்றும் பரப்புரையை மேற்கொண்டு வெற்றியும் பெற்றுள்ள திமுக அரசு தற்போது அதே பாஜக கொண்டு வரக்கூடிய அழிவு திட்டத்தினை மக்களின் கடும் எதிர்ப்பின் நடுவிலும் செயல்படுத்தியே ஆக வேண்டும் என்று முனைப்பு காட்டுவது தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாகும். பாஜக கொண்டு வரக்கூடிய அழிவு திட்டங்களை ஆதரிப்பதை விட்டுவிட்டு பாஜகவின் எதிர்ப்பின் வழியே திமுகவிற்கு வெற்றியை தந்த மக்களின் பக்கம் நிற்க வேண்டியது அரசின் கடமையாகும். மக்களின் கடும் எதிர்ப்புக்குள்ளாகிய சூழலியலில் சீர்கேட்டினை ஏற்படுத்தும் இத்திட்டத்தினை முழுமையாக எதிர்ப்பதோடு பொதுமக்களின் கருத்துக்கு மதிப்பளித்து நிலம் கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை உடனடியாக கைவிட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசினை வலியுறுத்துகிறேன் என மு.க. ஸ்டாலின் அவர்களை டேக் செய்து செந்தமிழன் சீமான் அவர்கள் பதிவிட்டுள்ளார். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.